மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடியல் நெஞ்சுள் நிறுத்தினான் தக்க சீர் ஷடகோபன். உத்தமமான கல்யாண குணங்களை உடையவர் ஷடகோபனாம் சுவாமி நம்மாழ்வார் என்று பாடுகிறார் மதுரகவி ஆழ்வார். கீழே பார்த்த விஷயங்களை ஒருமுறை நினைவுறுத்திக் கொள்ளுங்கள். வேதத்தின் உன்னதமான அந்த பொருளை எல்லாம் நன்கு காண்பிக்கிறார். எனில் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? திருவாய்மொழி அமுதத்தை அள்ளி பருக வேண்டும். சுவாமி, அமிர்தம் கிடைத்தது என்றால் யாராவது வேண்டாம் என்பார்களா? யோசித்து பாருங்கள். ஒருவனுக்கு அமுதம் கிடைக்கிறது என்றால் எனக்கு அமுதம் வேண்டாம் என்று சொல்பவர்கள் தான் உண்டோ? இல்லையே. அதுவும் இது சாதாரண அமிர்தமா? பக்தாமிர்தம், விஸ்வஜனானுமோதனம், சர்வார்த்ததம். பக்தர்களுக்கு அமிர்தம். அந்த அமிர்தத்தை, தேவலோக அமிர்தத்தை வாங்கி உண்டால் ஒருவேளை திகட்டிவிடும். ஒருவேளை என்ன, கட்டாயம் திகட்டும். எவ்வளவு நேரம் அந்த அமிர்தத்தை சாப்பிட முடியும்? இதுவோ அப்பொழுதைக்கப்பொழுது என் ஆறாவமுது எவ்வளவு அனுபவித்தாலும் திகட்டாத திவ்யாமிர்தமாக ஆறாவமுதனாய் பெருமானுடைய கல்யாண குணங்களை வர்ணிக்கக்கூடிய பைந்தமிழ் பாசுரங்களாயிற்றே. தங்களுடைய ஈரச் சொற்களினாலே ஆழ்வார்கள் அற்புதமான அந்த பாசுரங்களை எல்லாம் காண்பித்துக் கொடுத்திருக்கிறார்களே. கும்பீசூனோஹோ அசுர கபல கிராசின ஸ்வைர பாஷா. சுவாமி வேதாந்த தேசிகன் பாதுகா சகஸ்ரத்தில் அருளி செய்வார். கும்பீசூனோர் அசுர கபல கிராசின ஸ்வைர பாஷா என்ன தெரியுமா? இதன் அர்த்தமே ரொம்ப அழகான விஷயம். அகஸ்தியராலே நன்கு அனுபவிக்கப்பட்டு செம்மைப்படுத்தப்பட்ட உயர்ந்த மொழி தமிழ். அங்கே குடமுனிவராக குருமுனிவராக அகஸ்தியர் பிறந்தார். அதன் பின்னர் தான் இங்கே நம்மாழ்வாருடைய அவதாரம் ஏற்பட்டது. அகத்தியருடைய தமிழ் வாழ்ச்சியை அடைந்தது. அகத்தியர் கொண்டு வந்த அந்த தமிழ் பாஷைக்கு ஏற்றமே எப்பொழுது ஏற்பட்டது தெரியுமா? நம்மாழ்வார் திருவாக்கில் இருந்து திருவாய்மொழியாக அது புறப்பட்ட பொழுதுதான். இது நாம் பேசக்கூடிய விஷயம் இல்லை. திருவள்ளுவர், இடைக்காடர், ஔவையார் முதலான பைந்தமிழ் பெரியோர்கள் தங்கள் போற்றுதலுக்கு உரிய தெய்வமாக நம்மாழ்வாரை கொண்டாடுகிறார்கள்.
இவர்களெல்லாம் பைந்தமிழ் புலவர்கள், தமிழ் வளர்த்த மகாத்மாக்கள். ஔவையாரும் சரி, இடைக்காடரும் சரி, ஏன் திருவள்ளுவர் தெய்வ புலவராயிற்று. இவர்கள் எல்லோருமே நம்மாழ்வாருடைய பாசுரத்தின் பெருமையை கொண்டாடுகிறார்கள் என்றால் அது எத்தகையதொரு இன்பத்தை அளிக்கக்கூடியது. தமிழ் என்னும் அமுதம், அந்த தமிழ் என்னும் அமுதத்தை திருவாய்மொழி என்னும் அமுதமாக ஆழ்வார் கொடுத்திருக்கிறார். ஆகவே தான் மதுரகவி ஆழ்வார் இந்த ஆழ்வாரின் திருவடிகளை தான் பற்றியிருந்தார். அந்த திருவடிகள் தான் தனக்கு எல்லா விதத்திலும் மேன்மை அளிக்கும். தமிழ் தாத்தா என்று நாம் அனைவரும் கொண்டாடக்கூடிய திரு ஊவே சுவாமிநாத ஐயர் மகாமகோபாத்தியாயர், அந்த தமிழ் தாத்தா ஊவே சுவாமிநாத ஐயர் தன்னுடைய வாழ்க்கை குறிப்பில் காண்பிக்கிறார், நம்மாழ்வார் வெறும் ஆழ்வார் இல்லை, அவர் தமிழ் கடவுள் என்று கொண்டாடுகிறார். நிலவில் மலர்ந்த முல்லை என்னும் தலைப்பில் தமிழ்த்தாத்தா திரு ஊவே சுவாமிநாத ஐயர் தன்னுடைய வாழ்க்கை குறிப்பில் ஒரு சுவையான நிகழ்ச்சியை கொண்டு வருகிறார். முல்லைப்பாட்டு என்னும் சுவடியை தேடிச் சென்ற பொழுது அந்த சுவடி காணாமல் இவர் வருத்தமுற்று கடைசியில் ஆழ்வார் திருநகரியில் நம்மாழ்வார் சன்னதியில், அதுவும் நம்மாழ்வாரின் புறப்பாட்டின் சமயத்தில் நல்ல நிலவொளியில் தான் அந்த முல்லைப்பாட்டு என்னும் சுவடியை அடைந்தேன் என்று பூரிப்புடன் தன்னுடைய சுயசரித்தையில் நம்மாழ்வாரை தமிழ்க்கடவுளாக போற்றுகின்றார். இதெல்லாம் நாம் அப்படி ஒரு பெருமை பெற வேண்டிய விஷயம். நம்முடைய ஸ்ரீ ராமானுஜ சம்பிரதாயம் எத்தகையதொரு உன்னதமான சம்பிரதாயம். இந்த சம்பிரதாயம் உத்தமமான சனாதன தர்மத்திற்கு மட்டுமில்லாமல் சமூகத்திற்காக எவ்வளவு அரும் பெருமைகளை எல்லாம் செய்திருக்கிறது. அதிலும் ஆழ்வார் தமிழ், ஆழ்வார்களுடைய தமிழ் நமக்கு ஈரச்சொற்களாக கிடைத்திருக்கிறது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய பெரும் பாக்கியம் அல்லவா? நான் எத்தகையதொரு தன்மை பெற்றவனாக இருந்தால் கூட எங்க ஆழ்வாருடைய சம்பந்தத்தினாலே நல்லதொரு நிலையை அடைந்து விடுவேன். நல்லதொரு ஞானம் எனக்கு கிடைத்திருக்கிறது, நல்லதொரு சம்பந்தம் எனக்கு கிடைத்திருக்கிறது. இப்படி ஒரு ஆச்சாரிய சம்பந்தத்தை நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சதாச்சாரியனின் பெருமையை எப்பொழுதும் வாய் விருவி வாய் விருவி பேசிக்கொண்டிருக்க வேண்டுமாம். மதுரகவியாழ்வாரின் கண்ணனும் சிறுத்தாம்பு காண்பித்துக் கொடுக்கும் வழி இது. கம்பநாட்டாழ்வாரை அறியாதவர்கள் உண்டா உலகத்தில்? அந்த கம்பநாட்டாழ்வார் உத்தமமான ராமாயணத்தை அற்புதமான தமிழில் பாடி வைத்தார். நம்பெருமானுடைய சன்னிதானத்தில், திருவரங்கம் பெரிய பெருமாளாம் ஸ்ரீ ரங்கநாதனுடைய சன்னிதானத்தில் கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்ய வேண்டும் என்று ஆசை கொண்டு கம்பநாட்டாழ்வான் பெருமானிடத்தில் விண்ணப்பித்த பொழுது பெருமாள் ஒரு கேள்வி கேட்டானாம் ரங்கநாதன், நம் சடகோபனை பாடினாயோ? ரங்கநாதன் கேட்ட கேள்வி தெரியுமா?
கம்பராமாயணத்தை பாடினாய், பெருமையாகத்தான் உள்ளது. அதற்கு முன்பாக நம் சடகோபனை பாடினாயோ? யாரை பாடினாய்? நம் சடகோபனை. யார் அந்த சடகோபன்? நம்மாழ்வாரை நீ பாடினாயா? கம்பநாட்டாழ்வானுக்கு ஒன்றும் புரியவில்லை. அதற்கு ரங்கநாதன் சொன்னாராம், நீ முதலில் சென்று நம்மாழ்வாரின் வைபவத்தை விளக்கும் ஒரு காப்பியத்தை செய்துவிட்டு அதன் பின்னர் கம்பராமாயணத்தை இயற்றினால், அரங்கேற்றம் செய்தால் நாம் உவகை கொள்ளுவோம் என்று ரங்கநாதன் நியமிக்க, அந்த நியமனத்தின்படிதான் கம்பர் நம்மாழ்வார் விஷயமாக சடகோபர் அந்தாதி என்னும் அற்புதமான தமிழ் நூலை இயற்றியதாக குரு பரம்பரையும் மற்றும் தமிழ் போற்றும் நல்லுலகமும் கூறுகின்றது. நம் சடகோபனை பாடினாயோ என்று நம்மாழ்வார் கேட்டதின் பேரிலன்றோ கம்பர் சடகோபர் அந்தாதி அந்தாதி தொகையில் நம்மாழ்வாரின் புகழ் பாடும் திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்திருக்கிறார். அதில் குறிப்பிடுகிறார், நம்மாழ்வாரே, வேதம் தமிழ் செய்தாய் நீ. வேதம் என்பது சம்ஸ்கிருதம், வடமறை என்று அதற்கு பெயர். அந்த வடமறையான சம்ஸ்கிருதம் அனாதி. எங்கே உண்டாயிற்று? எஸ் நிஸ்வசிதம் வேதாக, பகவானுடைய மூச்சுக்காற்று வேதம். அந்த பரம்பொருளை நாம் அனாதியாக ஏற்றுக்கொள்வதைப் போலத்தானே அவனுடைய வேதமும் அனாதியானது. அதற்கு ஏது தொடக்கம் என்பது ஏது? கோவில்களில் உற்சவ காலங்களில் சுவாமிக்கு வீதி புறப்பாடு என்பது நடைபெறுகின்றது. எல்லா திவ்யதேசங்களிலும் நாம் சேவிக்கிறோம். எல்லா திவ்யதேசங்களிலும் சுவாமிக்கு வீதியில் புறப்பாடு நடைபெறும் சமயம் இரண்டு கோஷ்டிகள் உண்டு. அதனால்தான் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு உபய வேதாந்திகள் என்பது பெயர். உபய வேதாந்திகள் என்றால் வடமறை வேதத்தையும் நன்கு அறிந்தவர்கள், தமிழ் மறையான ஆழ்வாருடைய திவ்ய பிரபந்தத்தையும் நன்கு அறிந்தவர்கள். உபயம் என்றால் இரண்டு, வேதம் என்றால் மறை, தமிழ்மறை வடமறை சம்ஸ்கிருதம் இரண்டையும் அறிந்தவர்கள். அதில் பெருமான் சுவாமி ஊர்வலமாக புறப்பாடு கண்டருளக்கூடிய சமயத்தில் முன்புறத்தில் தமிழ் வேதம் சொல்லப்படும். அடுத்தது சுவாமியினுடைய ஊர்வலம். அவனுக்கு பின்புறத்தில், பெருமாளுக்கு பின்புறத்தில் வடமறை வேதம் சொல்லிக் கொண்டு வருவார்கள். இதற்கு பாராயணம் செய்தல் என்பது பெயர். முன்புறத்தில் திவ்ய பிரபந்த பாராயணம், பின்புறத்தில் சம்ஸ்கிருத வேதத்தினுடைய பாராயணம், நடுவே பரமாத்மா. இப்பொழுது ஒரு தத்துவத்தை பாருங்கள் நீங்கள். இரண்டு வேதங்களும் எதை போற்றுகின்றன? பகவானைத்தான் போற்றுகின்றன. அப்ப அந்த வேதத்தின் பொருள் யார்? பெருமான். இந்த வடமறையின் பொருள் யார்? எம்பெருமான். இரண்டு வேதத்தின் நடுவில் எம்பெருமான் எழுந்திருக்கிறான் இல்லையா? இதை கம்பர் வெகு ரசமாக குறிப்பிடுகிறார். வேதத்தின் முன் செல்க மெய்யுணர்ந்தோர் விரிஞ்சன் முதலானோர், கோதற்ற ஞானக் கொழுந்தின் முன் செல்க குணங்கடந்த போதக் கடல் எங்கள் குருகூர் புனிதன் கவி ஓர் பாதத்தின் முன் செல்லுமே தொல்லை மூல பரஞ்சுடரே. என்ன தெரியுமா?
வடமறையான வேதம் பெருமானை பின்தொடர்ந்து வருகின்றது. நிகமாந்தை ரதுனாபி மிருக்யமானம் யதோ வாச்சோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சஹ என்ற வேத வாக்கியம். வேதம் பரமாத்மாவின் பெருமைகளை தான் காண முடியாமல், அந்த பரமாத்மாவுடைய பிரபாவத்தை தான் அறிய முடியாமல் அவனை பின்தொடர்ந்து சென்று கொண்டே இருக்கின்றது. அப்படி பின்னாடி செல்ல செல்ல அந்த பரம்பொருள் அதற்கு கையில் கிட்டாமலேயே இருக்கிறதாம். இது ஒரு ரசமான நிகழ்ச்சி. இந்த ரசத்தை அனுபவிக்க வேண்டும். ரசத்தை நன்கு நாம் ரசிக்க வேண்டும். ஆனால் எங்கள் குருகூர் புனிதன் கவி ஓர் பாதத்தின் பின் செல்லுமே தொல்லை மூல பரஞ்சுடரே. வேதம் தேடி வரக்கூடிய பெருமாள் என்ன செய்கிறான் தெரியுமா? ஆழ்வாரின் திவ்ய பிரபந்தத்தை இவன் பின்தொடர்கிறான். இங்கே எது உயர்ந்தது? முன்னே திராவிட வேதம், அடுத்தது பெருமாள், அடுத்தது சம்ஸ்கிருத வேதம். இந்த சம்ஸ்கிருத வேதம் பெருமாளை பின்தொடர்கிறது. பெருமாளோ எங்கள் ஆழ்வாரின் திவ்ய பிரபந்தத்தை பின்தொடர்கிறார். நித்யம் ஜாதா ஷடரிபுதனோ நிஷ்பதந்தி முகாத்தே பிராச்சி. என்ன பிரபாவம் தெரியுமா? இந்த ஆழ்வாருடையதான ஈரச்சொற்களில் தான் பெருமாளுக்கு எத்தகையதொரு விருப்பம் தெரியுமா? இல்லை என்றால் ஆழ்வாரின் திவ்ய சூக்திகள் முன்னே செல்ல அதை பின்தொடர்ந்து எம்பெருமான் வருவானோ? அடே அப்பா, தன் பின்னாடி வரக்கூடிய வேதத்தை கூட திரும்பி பார்க்காமல் இதையெல்லாம் நாம் நன்கு ரசித்து அனுபவிக்க வேண்டும். அதற்காக அந்த வேதத்திற்கு பெருமை இல்லை என்பது அர்த்தமில்லை. அதுதான் பிராச்சீனம், அதுதான் ஆதாரம். அந்த ஆதாரத்தை கொண்டு தானே ஆழ்வார்கள் தங்களுடைய திவ்ய பிரபந்தங்களில் இதனுடைய அர்த்த விசேஷங்களை காண்பித்திருக்கிறார்கள். மிக்க வேதியர் வேதத்தின் உட்பொருள் நிற்கப்பாடி என் நெஞ்சில் நிறுத்தினார் என்றால் என்ன பொருள்? அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற அருளினான் அவ்வருமறையின் பொருள் அனைத்தும் அருள் கொண்டு ஆயிரம் இன் தமிழ் பாடினான். அருள் கொண்டாடும் அடியவர் இன்புற, இத்தனை அடியார்கள் அவர்கள் சந்தோஷத்தை அடையும்படியாக அருளினான் அவ்வருமறையின் பொருள் அனைத்தும். இந்த அருமறையின் பொருள் அனைத்தும் என்றோ ஆழ்வாரால் அருளப்பட்டிருக்கிறது.
மயர்வர மதிநலம் அருளினன் யவனவன் என்று அருள் கொண்டு ஆயிரம் இன் தமிழ் பாடினான். எம்பெருமானுடைய திவ்யானுகிரகத்தை பெற்றவராக ஆயிரம் இன் தமிழ் பாடினான். பிராச்சீனானாம் ஸ்ருதி பரிஷதாம் பாதுகே பூர்வகன்யா. அம்மா, என்ன ஒரு ஆச்சரியம் தெரியுமா பாதுகாதேவியே! இப்படி ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தத்தை, அந்த பைந்தமிழ் பாசுரங்களை தான் கேட்க வேண்டும் என்னும் ஆவல் மிகுதினாலே அதை பின்தொடர்ந்து பரமாத்மா வருகிறான். ஒரு அழகான விசேஷம் இது. இப்படி கம்பநாட்டாழ்வான் ரங்கநாதனுடைய நியமனத்தின் பேரில் தான் கம்பராமாயணத்தை இயற்றினால் கூட நம் ஷடகோபனை பாடினாயோ என்று ரங்கநாதன் கேட்டதின் பேரில் நம்மாழ்வார் விஷயமாக ஷடகோபர் அந்தாதி என்னும் பைந்தமிழ் காவியத்தை படைத்திருக்கிறார். இன்னும் ஆழ்வாரின் அரும் பெருமைகளுக்கு அநேகம் சான்றுகள் உண்டு. இவையெல்லாம் திகட்டாத தேன் அமுதம், பக்தாமிர்தம். இந்த அமுதத்தை நாமும் தொடர்ந்து அள்ளி பருகலாம்.